உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில இருக்கோம். நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி முதல் 1 மணி வரை இணையதளம் வழியாக, ஆன்லைன் வழியாக ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்த விஷயங்கள் செஞ்சா வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்கள் வரும், எந்தெந்த கிழமையில எந்தெந்த தெய்வ வழிபாடு செய்யலான்ற வகுப்பு நடத்த போறோம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். வயது வரம்பு கிடையாது. வெறும் இதற்கான கட்டணம் வெறும் 51 ரூபாய் மட்டுமே. நம்ம இப்ப சனி பகவானுடைய அடுத்த 135 நாட்கள் எந்த மாதிரி யோக பலனை தரப்போறாரு தெளிவா விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 135 நாட்கள் சனி பகவான் எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போறாருன்ற டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சிம்ம ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் சிம்ம ராசி என்பவர்கள். சிம்ம ராசி அப்படின்னாவே ஒரு ஆளுமை, ஒரு திறமை, நிர்வாக திறமை கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். இந்த சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் போறாரு. அடுத்து வரக்கூடிய 135 நாட்களுக்கு அப்புறம் அஷ்டமஸ்தானத்துல போறாரு. அதனால இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்துல எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கங்க. அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்ப வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் நேர்கதியில பயணிக்க போறார். இந்த நேர்கதியில பயணிக்கும் போது என்னதான் கண்டக சனி அப்படின்னு சொன்னா கூட சில விஷயங்கள்லாம் ஸ்லோவா இருக்கு, அவ்வளவுதான் தவிர எல்லாமே தடுக்கப்படலை, மறுக்கப்படலை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் கண்டிப்பா இப்ப உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைச்சீங்க, வேலையில பிரச்சனைகள் இருக்கு, வேலையில நிறைய தொந்தரவுகள் இருக்கு சார், பட் இருந்தாலும் சமாளிச்சுட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், எப்ப போகும்னு தெரியாது எனக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா வேலை மாற்றத்துக்கான ஆயத்த பணிகளை இந்த 135 நாட்களை செஞ்சிருங்க. வேலை மாற்றம் பண்ணிடுங்க. இல்லைன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வரும்போது வேலையில ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள், அதனால ஒரு வேலை இழப்புகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 135 நாட்களுக்குள்ள உங்களுக்கு சில நேரத்துல ப்ரெஷர் இல்லை, ஒரு நீண்ட காலமா ஒரு ஆஃபீஸ்ல வேலை செய்றீங்க, ஒரு சின்ன சின்ன நெருக்கடி தான் இருக்கு அப்படின்னு நினைச்சா கூட உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. 135 நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குது. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க மாற்றம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்குறது, ஒரு ப்ரொமோஷன் வாங்கிக்கிறது எல்லாமே இந்த 135 நாட்கள்ல செய்யறது சிறப்பு. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான முயற்சிகளை இப்பவே செய்யலாம். எந்த காரணத்துக்கு கொண்டும் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு உள்ளூருக்கு வராதீங்க, நீங்க பிறந்த ஊருக்கு வராதீங்க, அது பிரச்சனையை கொடுக்கும். நீங்க நீண்ட தூரம் பயணம் செய்யலாம், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. வெளிநாடு போறது, அதர் ஸ்டேட்ல போய் வேலை பார்க்க, அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா அந்த சனி பகவான் வருகின்ற 135 நாட்கள்ல கொடுக்க போறாரு. அதே மாதிரி தொழில பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இந்த 135 நாட்கள் நடக்கும். இது அப்படியே கண்டினியூ ஆயிடும் அப்படின்னு நினைச்சு நீங்க நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டீங்க அப்படின்னா மாட்ட போறீங்க, கவனமா இருங்க. இதை நம்பி ஒரு பிசினஸ் நல்லா நடக்குது, இப்ப நல்லா குரோத் இருக்குன்னு நம்பி லோன்ஸ் எல்லாம் தயவு செய்து போகவே போகாதீங்க. அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு இந்த பிசினஸ் நல்லா டெவலப் ஆகும். அதுக்கப்புறம் அஷ்டம சனி காலகட்டத்துல கொஞ்சம் டவுன் ஆகுறதுக்கான சான்சஸ் உண்டு. எல்லாருக்குமே டவுன் ஆகும், வருத்தப்படாதீங்க, டவுன் ஆகும். ஏன்னா சில விஷயங்கள் நடக்கலன்னு அப்படிங்கும்போது கடைசியில வந்து வருத்தப்படுறதுல பிரயோஜனம் கிடையாது. நம்ம வரும் முன்னே நம்ம சில விஷயங்களை ப்ரிகாஷனரி ஸ்டெப் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால பெருசா பிசினஸ் நடக்குது அப்படின்னு நினைச்சு லோன்ஸ்க்கு போகவே போகாதீங்க. புதிய ப்ராஜெக்ட்ஸ் எதுவுமே கை வைக்காதீங்க. ஆசின்வேர் கண்டிஷன்ல இப்போ வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சிருங்க, பிரச்சனைகள் வராது. லோன்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா இடம் வித்து வீடு வித்தாத அந்த லோனை கட்டிடுங்க. இல்லைன்னா கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். லோன் அதிகமா இருக்கு, இப்பவே வந்து கட்ட முடியாம மாசம் மாசம் வெளில கடன் வாங்கி கட்டிட்டு இருக்கேன் சார், தொழில முன்னேற்றம் வந்து நான் கட்டிடலாம் நினைச்சிட்டு இருக்கேன்னா அது வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப கம்மி. அதனால என்னடா இது நெகட்டிவா சொல்றேன்னு நம்ம நினைக்காதீங்க. இது நடக்கக்கூடிய நிலை நிறைய பேருக்கு நடக்குது, அதை முதலே பார்த்துக்கிறது நல்லது. அதனால கவனமா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை வித்துட்டு அதுல ஏதாவது ஒரு லோனை கட்டிட்டு சேஃபா இருக்கிறது ரொம்ப நல்லது. ப்ராப்பர்ட்டியும் மெயின்டைன் பண்ணணும், நான் சுத்தி இதையும் கடனும் குறைச்சணும்னு நினைச்சீங்கன்னா இந்த 135 நாள்ல நடந்துச்சுன்னா சிறப்பு. இல்லைன்னா அது பிரச்சனைகளை போய் மாட்ட போகுது. அதனால அசிங்கங்கள் அவமானங்கள் படக்கூடிய சூழ்நிலைகள் வரும். லோன் கட்ட முடியாம போகும். அன்னைக்கு ப்ராப்பர்ட்டி ஆக்ஷன் போறதுக்கான சூழ்நிலைலாம் வரும். அதனால ரொம்ப யோசிக்காம இப்ப வரக்கூடிய இந்த காலகட்டத்திலே செய்வது சிறப்பு. அடுத்தது வரக்கூடிய சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள் முக்கியமா பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்கள் இந்த 135 நாட்கள்ல வரன் பார்த்து திருமணம் செய்வது சிறப்பு. இந்த 135 நாள்ல பண்ணா என்ன நடக்கும் சார், லேட்டா பண்ணா என்ன நடக்கும் சார் அப்படின்னா 135 நாள்ல பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மனைவியோ கணவனோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வந்ததுக்கு அப்புறம் வரன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டப்படணும். அதனால வாழ்க்கையில அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லாருமே வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கேர்ஃபுல்லா இருங்க. இல்ல சார் அது மாதிரி எல்லாம் வாய்ப்பு இல்லை, இப்போதைக்கு பாக்குற ஐடியா இல்லைன்னா அடுத்த 2.5 வருஷம் தள்ளி போட்டு பார்க்கறது நல்லது.
இல்லை சார் நான் போய் பார்க்கணும், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுன்னா இந்த காலகட்டத்தில் செய்வது சிறப்பு. அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களை ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் இந்த ஒரு 135 நாள்ல பேசி தீர்த்துக்கோங்க. இல்லை பிரச்சனை இருக்கு, இதை தீரவே தீராதுன்னு நினைச்சீங்கன்னா அடுத்த வாழ்க்கைக்கு போறேன்னா அது 135 நாள்ல முடிவு பண்ணிருங்க. அதை தள்ளி போடாதீங்க. நீங்க அஷ்டம சனி காலத்துல நீங்க அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. அதனால உங்களுக்கு துன்பங்கள் தான் வரப்போகுது. திரும்ப கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் ஏற்கனவே பிரிவினை இருக்குன்னா அது இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது, குறைய போறது இல்லை. அந்த முடிவுகள், அதை சார்ந்த விஷயங்கள்ல முடிவுகள் எடுப்பது ரொம்ப ரொம்ப தெளிவா எடுக்கிறது உகந்த காலம் இந்த 135 நாட்கள். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து பாத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி விற்கணும், இடம் விற்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல பண்ணிடுங்க, சேஃபா இருக்கும். உங்களுடைய பணமும் கையில வந்துடும். அதே நேரத்துல உங்களுடைய கடன் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி சேஃபா அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு நீங்க கடனே இல்லாம இருப்பேன் நான் அப்படின்னு வாழ்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் இருந்ததுன்னா கடன் பட்டார் துன்பம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன்னு சொல்ற மாதிரி ஒரு துன்பத்துல உங்களுடைய வாழ்க்கை தடமாறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால ஏதாவது லோன்ஸ் எல்லாம் அதிகமாக இருந்தா அதெல்லாம் குறைச்சிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைக்கிறது நல்லது. புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக போகாதீங்க. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், புதுசாக நான் வந்து ஏதாவது செய்ய போறேன், புதுசாக பணத்தை போட போறேன், புதுசாக ஷேர் மார்க்கெட்ல இறங்க போறேன், அந்த மாதிரி புதிய திட்டங்கள்லாம் நிறைய வரும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரா மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில அதை மாட்டக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா தெரிஞ்சுங்க, உணர்ந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேஃபா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்ப வரக்கூடிய 135 நாட்கள் எல்லாமே சிறப்பா இருக்கு. நீங்க என்ன வேணா செய்யலாம். நினைச்ச விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோவா நடக்கும், அவ்வளவுதான் தவிர, ஆனா கண்டிப்பா நடந்தே தீரும். ஆனா அது தாண்டினதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்காம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப எதெல்லாம் உங்களுக்கு நீங்க ப்ரியாரிட்டி லிஸ்ட்ல வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் இந்த 135 நாட்களை செய்து முடிப்பது நல்லது. முக்கியமா கடன் இல்லாம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் இருக்கு அப்படின்னா உங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா போயிடும். அந்த காலகட்டத்துல பண வரவுகள் தடைபடும், உங்களுக்கு தேவையில்லாத அசிங்கங்கள் வரும், அவமானங்கள் வரும், முயற்சிகள் தடைபடும். இதனால நிறைய பிரச்சனைகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு வருகின்ற மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. அதனால அதற்கு தகுந்தாற் போல உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது சிம்ம ராசி என்பவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடுத்து வரக்கூடிய வருங்காலத்தில் ஏற்படுத்தும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். சனி உங்க ராசிக்கு எங்க இருக்காருன்னு வச்சு சொல்றோம். உங்க ஜாதகத்துல நல்ல கிரகநிலைகள் இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன கெட்ட பலன்கள் கூட நல்ல பலன்களா மாறும். நல்ல பலன்கள் கூட சில நேரங்களில் பிரச்சனைகளை கொடுக்கும். அதற்கு உங்களுடைய சுயஜாதகம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பவுமே ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சுயஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. அது ஏழரை சனி, ஜென்ம சனி எதா இருந்தாலும் சரி, உங்களுடைய சுயஜாதகம் அதிகமான பலனை கொடுக்கும். தசாபுத்திகள் மிக மிக முக்கியம். என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, வேலைக்கு போகலாமா வேலைக்கு போகக்கூடாதா, வெளிநாடு போகலாமா, எல்லாத்தையும் உங்களுடைய சுயஜாதகம் கண்டிப்பா சொல்லும். அதனால எந்த முடிவாக இருந்தாலும் ஜாதகம் பார்த்துட்டு எடுக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டுனா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம்.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சுன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் போட்டு கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சியிலிருந்து வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.